அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வை குறைகூறும் அரசியல் தலைவர்கள், குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களை முற்றாக நிராகரிக்குமாறு நாட்டு மக்களுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறைகூவல் விடுத்துள்ளார். அத்தகையோர் நியாயமான காரணங்கள் ஏதுமின்றி அரசாங்கத்தின் இந்த முடிவை எதிர்த்து குறைகூறி வருவதாக அவர் கூறினார். அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு மக்களவையில் அங்கீகரிக்கப்படாமல் போகலாம் என்ற பேச்சும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து வந்திருப்பது தமக்கு தெரியும் என்று அவர் குறிப்பிட்டார். நேற்று நடைபெற்ற கெடா மாநில அளவிலான மடானி ஐடில் ஃபித்ரி கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மற்றும் அமைச்சர்களிடம் கெடா மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ முகமது சனூசி மன்னிப்பு கோரினார். நிகழ்வில் பேசிய சனூசி, கெடா மந்திரி பெசாராக இருந்த காலம் முழுவதும் மற்றவர்களை பாதிக்கக்கூடிய தகாத கருத்துக்களை தெரிவித்ததற்காக மன்னிப்பு கோரினார். பிழைகள் மற்றும் தவறுகள் தவிர்க்க முடியாதவை. தூய எண்ணம், நேர்மை மற்றும் பொறுப்புணர்வோடு முன்னோக்கி செல்வதற்கு இந்த ஷவால் காரணமாக இருக்கட்டும் என்று அவர் கூறினார். அரசியல் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் ஆர்வத்தில் மக்களின் நலன்கள் முன்வர வேண்டும் என்று கூறிய முகமது சனூசி, அனைத்து அரசியல் விவகாரங்களும் அரசியல் அரங்கில் கையாளப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். மத்திய அரசு எப்போதும் கவனம் செலுத்தும் என்றும் மாநிலத்தை ஓரம் கட்டாமல் இருக்கும் என்றும் தாம் நம்புவதாக குறிப்பிட்ட சனூசி, கெடாவில் குறிப்பாக கிராமப்புறங்களில் வளர்ச்சி திட்டங்களில் கவனம் செலுத்தி வரும் பிரதமருக்கு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi மற்றும் பல அமைச்சர்கள் உட்பட சுமார் பதினைந்தாயிரம் பேர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஜூலை வரை எல்னினோ நிகழ்வுகளை நாடு எதிர்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு தெரிவித்துள்ளார். வேளாண்மை துறை, மத்திய வேளாண் சந்தைப்படுத்தல் ஆணையமான ஃபாமா மற்றும் கால்நடை சேவைத்துறை மூலம் நிலைமை எப்போதும் கண்காணிக்கப்படுவதாக அவர் கூறினார். தாங்களும் சம்பந்தப்பட்ட ஏஜென்சிகளும் தொடர்ச்சியான கண்காணிப்பை மேற்கொள்வதன் மூலம் போதுமான விநியோகத்தை உறுதி செய்வோம் என்று செய்தியாளர்கள் மத்தியில் அவர் தெரிவித்தார். தற்போதைய அரசை முந்தைய நிர்வாகத்துடன் ஒப்பிடுவது அரசாங்கத்தின் இமேஜை மேம்படுத்த உதவாது என்று மசீச தலைவர் Datuk Seri doctor Wee Ka Siong தெரிவித்துள்ளார். எந்த ஒரு விமர்சனம் செய்யப்பட்டாலும் அதன் அடிப்படையில் முன்னேற்றங்களை செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று அவர் கூறினார். அந்த நாட்களுடன் ஒப்பிடுவது பொருத்தமற்றது, ஏனென்றால் அது கடந்து விட்டது, இன்று நம்மிடம் இருப்பதை போன்றது அல்ல என்று ஹரிரயா திறந்த இல்ல உபசரிப்பில் அவர் கூறினார்.
நாட்டில் பிற இனத்தவர்களின் உரிமைகள் காக்கப்படும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நாட்டில் பல் இனத்தவர்கள் இருந்தாலும் அனைத்து மலேசியர்களின் உரிமையை பாதுகாப்பதுடன் அவர்களின் நம்பிக்கை, மதம் சார்ந்த விஷயங்களை மதிக்கவும் அரசு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்று அவர் கூறினார். ஒற்றுமையை எப்போதும் பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்று குறிப்பிட்ட அவர், மலேசியாவை ஒரு வலிமை மிக்க சக்தியாக உருவாக்க ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்று அன்வார் வலியுறுத்தினார். காணாமல் போன மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான எம் எச் முன்னூற்றி எழுபது விமானத்தை தேடும் புதிய திட்டத்தை வரும் நவம்பர் மாதத்தில் தொடங்கும் பரிந்துரையை அமெரிக்காவின் ஓசியான் இன்ஃபினிட்டி நிறுவனம் முன்வைத்துள்ளது. ஆனால் அது அமைச்சரவையின் அங்கீகாரத்தை பொறுத்திருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை செய்ய மூன்று மாதங்கள் ஆகும் என்று தாங்கள் எதிர்பார்ப்பதாகவும், அனைத்தும் சுமூகமாக நடைபெற்றால் ஓசியன் இன்ஃபினிட்டி வரும் நவம்பர் மாதத்தில் அந்த தேடுதல் நடவடிக்கையை தொடங்கக்கூடும் என்றும் அவர் கூறினார்.
காலம் தந்த கருணையின் விளக்கு, கடவுளின் படைப்பில் கிடைத்திட்ட சிறப்பு, கடும் துயர் நெஞ்சம் எவரையும் கண்டால் உடனே துடித்திடும் உன்னத பிறப்பு, சக உயிர் நேசம் சரி சம பாசம் வற்றாது கொடுக்கும் வாழ்வின் கிழக்கு, எங்கள் அன்பின் விருட்சம் ஆயுளின் வெளிச்சம், மனித மகத்துவம் மணக்கும் மனிதம், உங்கள் பாதையில் எங்கள் பயணம் பெரும் பாக்கியம், உங்கள் பார்வையில் எங்கள் அசைவுகள் ஆயுள் புண்ணியம். அறக்க பறக்க உழைத்து ஆசை ஆசையாய் சேர்த்து வைத்து அகிலம் சுற்றி ஆண்டு அனுபவித்து தன் குடும்பம் தன் சொத்து என்ற குறுகிய வட்டத்தில் கருகும் சருகுகளுக்கு மத்தியில் சேர்த்து வைத்த பொன் பொருளை எல்லாம் சமுதாய மேன்மைக்காய் கோர்த்து கொடுக்கும் மா மனிதர் நீங்கள். தங்கள் கருணையின் சிறகுகளில் அடைக்கலமாகி நம்பிக்கை சிறகுகள் பெற்றவர்கள் ஏராளம். அவர்கள் அத்தனை பேரும் பறந்து கொண்டே இருப்பார்கள், காலம் தோறும் தங்களின் கருணையை விதைத்தபடியே. காலம் கடந்தும் முளைத்து கொண்டே இருக்கும் அக்கருணையின் விதைகள் உங்களையும் உங்கள் தாய் தந்தையரின் கீர்த்தியையும் சுமந்தபடியே தேசம் முழுக்க செழித்து வளரும் உங்களால் உருவான அந்த கருணையின் விருட்சம். எங்களின் வெளிச்சத்திற்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.